மதுரையில் போட்டோஷாப் செய்யப்பட்ட GPay ஸ்கிரீன்ஷாட் அனுப்பி இருபத்தி ஏழு லட்சத்து ஐம்பத்து ஏழாயிரம் ரூபாய் மோசடி செய்த பீன் கஃபேவின் உரிமையாளர் பெஞ்சமின் என்பவரையும் அவரது மனைவியையும் போலீசார் கைது செய்துள்ளனர். அன்னமித்ரா ஏஜென்சிஸ் என்ற பெயரில் உணவுப் பொருட்களை விற்பனை செய்யும் மொத்த விநியோகஸ்தராக குமார் என்பவர் வியாபாரம் செய்து வருகிறார். இவரிடம் கடந்த இரண்டாயிரத்து இருபத்தி ஒன்று முதல் இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு வரை பெஞ்சமின் தனது கடைக்கு தேவையான சிக்கன், ஐஸ்கிரீம் உள்ளிட்ட பொருட்களை வாங்கிவிட்டு அதற்கான பணத்தை GPay மூலம் அனுப்பியதாக கூறிவிட்டு ஸ்கிரீன்ஷாட்களை போட்டோஷாப் செய்து அனுப்பியுள்ளார். ஸ்கிரீன்ஷாட்களை உண்மையென நம்பி பணத்தை வரவு வைத்து வந்துள்ளனர். அண்மையில் கணக்கு பார்த்தபோது ஜிபேவில் பணம் அனுப்பாமல் அனுப்பியதாக பெஞ்சமின் ஏமாற்றியதை கண்டுபிடித்து காவல் நிலையத்தில் புகார் அளித்த நிலையில் கைது நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது.
நாங்கள் வந்து எல்லாத்தையுமே ஃபுல்லாக செக் பண்ணும்போது கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு செப்டம்பர் வரைக்குமே அவர் போட்ட எந்த பணமும் என்னோட அக்கௌண்ட்டுக்கு வந்து சேரல. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா மொத்த அமௌண்ட் வந்து இருபத்தி ஒம்பது லட்சம் ரூபாய்க்கு மேலே என்கிட்ட கொள்முதல் பண்ணியிருக்காரு. அதில் வந்து அவர் போட்ட பணம் கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு லட்சம் தான் எனக்கு வந்து ரிசீவ் ஆயிருக்கு. கிட்டத்தட்ட இருபத்தி ஏழு லட்சத்தி ஐம்பத்தி ஏழாயிரம் ரூபா வந்து எனக்கு வந்து அவருடைய பணம் எதுவுமே போட்ட மாதிரி ஸ்க்ரீன்ஷாட் வந்து எந்த பணமும் எனக்கு வந்து சேரல.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.